ஓம் அனுகிரகரூபாய வித்மஹே பூமிபுத்ராய தீமஹி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சக்தி மிக்க கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்து வரக்கூடிய வாஸ்து நாள். கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்த வாஸ்து நாள்ல நம்ம சொன்ன வழிமுறையில வழிபாடுகளை செஞ்சு ஏழு பேருக்கு தடைப்பட்ட வீடு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மூன்று பேர் வீடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மலேசியாவில் ஒருத்தர் வீடுக்கு டோக்கன் பாஸ் கொடுத்து வீடுக்கான ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கார். ஸோ சுமாராக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேருக்கு சொந்த வீடு கனவு நிறைவேறி இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி வாஸ்து நாளில் நான் சொல்லும் வழிமுறையில் நீங்கள் வரும் சனிக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா கைமேல் பலன்களை ஏ கிடைச்சே தீரும். என்ன செய்யணும் முழுமையா சொல்றேன் பாருங்க. நமது சித்தர்கள் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் அகத்துல உணர்ந்து சில நாள்ல சில நேரத்துல சில விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கை மேல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அதன்படி ஒரு நாள் தான் வாஸ்து நாள். அப்படின்னா என்னன்னா, பஞ்சபூதத்துக்கான தலைவராகவும் சூட்சமமாக நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கான சக்தி மையமாகவும் இருக்கக்கூடியவர் வாஸ்து பகவான். அந்த வாஸ்து பகவான் ஆண்டுக்கு அஞ்சு முறை கண் விழிப்பார். அதன்படி கார்த்திகை மாதத்துல வரும் சனிக்கிழமை கண் விழிக்கின்றார். கார்த்திகை மாதமே சிவனையும் முருகனையும் ஜோதி வடிவத்தில் வழிபட வேண்டிய மாதம். கார்மேகங்கள் மழையை பொழிந்து இந்த பூமிக்கு ஒரு செல்வ ஆகர்ஷணத்தை தரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல நம்ம சூட்சமமான முறையில வாஸ்து பகவானுக்கு செங்கல் மீது விளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய வழிபாட்டை தான் சொல்ல இருக்கின்றேன். ஆல்ரெடி வழிபட்டவங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய செங்கலையே பயன்படுத்திக்கங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அல்லது இது வரைக்கும் செய்யாம இருக்கிறவங்க ஒரு புது செங்கலை வரும் சனிக்கிழமை காலையில வாங்கிக்கங்க. காலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள வாங்கி காலையிலையும் செய்யலாம். காலையில செய்ய முடியாதவங்க மாலையில செய்யுங்க. புது செங்கலை பேரம் பேசாம வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வச்சு அதற்கு மேல நல்ல மஞ்சளை தேய்ச்சி, அதற்கு மேல புனுகு தேய்ச்சி, அதற்கு மேல ஒரு வெத்தலையை வச்சு, வெத்தலைக்கு மேல ஒரு அகல் தீபம், மண் அகல் விளக்கு, புது விளக்கு ஏற்றி நெய் தீபமாக ஏற்றுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நம்மளோட பீடத்துல கிடைக்கக்கூடிய ஐஸ்வரி தீப எண்ணெயோட தீபத்தை ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ தீபத்தை போட்டுட்டு அதற்கு முன்னாடி நெல் பொறி, பூஜை கடையில் போய் கேட்டிங்கன்னா நெல் பொறினே கிடைக்கும். அந்த நெல் பொறியை அந்த செங்கலை சுத்தியும் தூவி விட்டுட்டு அதற்கு முன்னாடி ஒரு முழுமையான ஒரு அச்சு வெள்ளமோ பனங்கற்கண்டோ வச்சிடணும். வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். முதல் மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்லக்கூடிய மந்திரம். ஓம் அனுகிரகரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். நூத்தி எட்டு முறையும் மஞ்சளை எடுத்து அந்த செங்கல் மேல அர்ச்சனை பண்ற மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லணும். அடுத்த மந்திரம் ஓம் வாசு புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். யோகங்கள் கிடைக்கும். அது இல்லாம சொந்த வீடு வச்சிருந்தாலும் நீங்க இதை செய்யலாம், வாடகை வீட்டுல இருந்தாலும் செய்யலாம். யோகங்கள் கிடைக்கும் உங்களோட வாழ்க்கையில. மிக முக்கியமாக தொழிலுக்கு சொந்த இடம் வேணுங்கிறவங்க இந்த மந்திரத்தை விடாம சொல்லுங்க. அடுத்தது அவருக்குரிய ஒரு ஒன்பது நாமங்கள் இருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுட்டு இதை சொல்லுங்க. ஓம் யோக தேவாய நமக, ஓம் பூமிகாராய நமக, ஓம் சக்திதாராய நமக, ஓம் சிவபுத்திராய நமக, ஓம் கிரகலட்சுமி அனுகிரகாய நமக, ஓம் கிருஷ்ணாங்காய நமக, ஓம் சீக்கிர வர வரப்பிரதாய நமக, ஓம் சர்வகுண சம்பனாய நமக, ஓம் தோஷ நிவர்த்திகாய நமக, ஓம் பாக்கிய விருத்திகராய நமக, ஓம் விஷ்ணு பக்தியாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நம என்கின்ற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ரிப்பீட்டடா சொல்லி அந்த செங்கலை சுத்தி இருக்கக்கூடிய பொரியெல்லாம் அந்த அச்சு வெள்ளத்தோட எடுத்துட்டு போய் வடக்கு திசையில தூவி விட்டுட்டு நான் தொடர்ந்து இந்த செங்கல் மீது அகல் விளக்கு போடுகின்றேன். தினமும் வாஸ்து பகவானுக்கு நன்றி கூறி இந்த மந்திரத்தை ஐந்து முறையாவது சொல்கின்றேன். அடுத்த கார்த்திகை மாதத்திற்குள்ள, அடுத்த ஆண்டு கார்த்திகை மாதத்துக்குள்ள எனக்கு சொந்த வீடு வேணும், நான் வாழும் வீட்டில் நிம்மதி வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இறையருளும் குரு அருளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். சத்தியமா சொல்றேன், ஏதோ வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படிங்கறதுக்காகலாம் இந்த பதிவு போடுறதே இல்லை. உண்மையா உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும், உண்மையாக நீங்க வாழக்கூடிய வீட்டில் நிம்மதி வேணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கிறோம். ஸோ உங்க மீது நம்பிக்கை வைத்து, பிரபஞ்ச பேராற்றல் மீது நம்பிக்கை வைத்து இந்த வழிபாட்டை யாரு செஞ்சாலும் சரி கைமேல் பலன்கள் கிடைக்கும். இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. நிறைய பேர் சொல்றாங்க, உங்க வீடியோ நிறைய பேர் முழுசா பார்க்கறது இல்லைங்க குருஜி. பரவாயில்லை, பார்க்குறவங்களுக்கு பயன் கிடைக்குது. பயன் கிடைச்சவங்க சந்தோஷப்படுறாங்க. அவங்க சந்தோஷம் அகத்திலையும் புறத்திலையும் கிடைக்கும் போது எனக்கு இரையாற்றல் அந்த சந்தோஷத்தை எனக்கும் கொடுக்குறாங்க. ஸோ உங்க வாழ்க்கைக்கு நல்லதைத்தான் தொடர்ந்து பதிவு செய்கிறோம். ஸோ இதையும் க கடைபிடியுங்க. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்களோ வாஸ்து அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மிக முக்கியமாக உங்க நண்பர்களுக்கு இந்த பதிவை அனுப்பி விடுங்க. இதுல இருக்கக்கூடிய சொல்ற வழிமுறையை செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எந்த செலவும் செய்ய போறதில்ல, உங்களுக்காக தான் செய்யறீங்க, உங்க வீட்டுல தான் செய்யறீங்க. ஆனா பெரிய மாற்றங்கள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வாசு பகவான் கண் விழிக்கும் நாள் இந்த நாள்ல இதை செய்வது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும், ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நான் இப்ப மலேசியாவில் இருக்கேன். வரும் சனிக்கிழமை நான் வாஸ்து நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பு வாஸ்து பூஜையும் அதற்கப்புறம் வியாபார விருத்தி பூஜையையும் மலேசியாவில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்க பேரையும் இந்த பூஜைக்கு சங்கல்பம் பண்ணலாம். ஒரு சிறு காணிக்கையோட உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொள்ளுங்கள். இதுல வாஸ்து பகவானுக்கான ஒரு எந்திரத்தை தான் பூஜை பண்ணி அனுப்ப இருக்கின்றேன். இது மிக முக்கியமாக வியாபார ஸ்தலத்துல வாஸ்து பகவானோட எந்திரத்தை வச்சு நான் சொல்ற வழிமுறையில கடைபிடிச்சீங்கன்னா உங்க வா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் சரியாகும். அங்க ஜனவசியம் இயல்பாகவே ஏற்படும். ஸோ வியாபாரத்துல இருக்கிறவங்களும் வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த பூஜையில பேரை பதிவு செய்யலாம். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான சக்திமிக்க ஒரு பதிவோடு வந்து உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இறையருளும் குருவருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கட்டும். வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியால வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப்னு ஒரு சக்தி மிக்க ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ மலேசியா, சிங்கப்பூர் அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பது இந்த ஆண்டோட குபேரகிரிவலம் வந்துருச்சு. வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு செல்வமே கிடைக்கலினாலும் குபேரகிரிவலம் ஒரு முறை வந்தாவே செல்வம் பெருகும். ஸோ குபேரகிரிவலத்திற்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு மகேஸ்வர பூஜைகள், சிறப்பு தான தர்மங்கள், சிறப்பு மந்திர ஆகர்ஷணங்கள், மந்திர தீட்சைகள் கொடுத்து கிரிவலம் வர இருக்கின்றோம். என்னுடன் சேர்ந்து கிரிவலம் வரணும்னு நினைக்கிறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க. உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. குபேர கிரிவலம் உங்கள் வாழ்வின் செல்வ செழிப்புக்கான திருப்பு முனையாக சத்தியமாக அமையும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.